அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலே பீஸா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு மைதா மாவு சலிச்சு எடுத்திருக்கேன். அடுத்ததாக அரை ஸ்பூனு சால்ட்டு, அரை ஸ்பூனு சுகரு போட்டுட்டு அடுத்ததாக ட்ரை ஈஸ்ட்டு ஒரு ஸ்பூனு போட்டு இப்போ மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கைகளால் மாவை நல்லா எல்லாம் சால்ட்டெல்லாம் ஒன்றா கலக்கிறது மாதிரி கலந்து கொடுத்துக்குருவோம். கலந்து கொடுத்துட்டு அடுத்ததாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்து பார்க்கலாம். நான் கொஞ்ச நேரம் மாவை ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ மாவை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈர டவல் போட்டு மூடி வச்சிடலாம். மாவை மூடி ஒரு மணி நேரம் தனியாக அப்படியே வச்சிடணும். அப்போ தான் மாவு நல்லா ட்ரை ஈஸ்ட்டில் போட்டிருக்கிறதுனால, ஈஸ்ட்டு போட்டிருக்கிறதுனால நல்லா மாவு புளிச்சு வரும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை நம்ம எடுத்து பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ துணியில் ஒட்டியிருக்க மாவையெல்லாம் நம்ம எடுத்துக்கிடலாம்.
இப்போ நான்ஸ்டிக் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அதில் நாம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா தடவி கைகளில் நல்லா பாத்திரத்தில் தடவி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு அடுத்ததாக கொஞ்சோண்டு மைதா தூவி நல்லா எல்லா பக்கமும் மாவு ஒட்டுறது மாதிரி எடுத்துக்கிடுவோம். இப்போ மைதா மாவை தூவி நம்ம பாத்திரத்தில் எல்லா பக்கமும் தடவி வச்சுட்டு இப்போ நம்ம பனைஞ்சி வச்சுருக்க மாவை எடுத்து இப்போ தட்டி எடுத்துக்கிடலாம். இப்படி நல்லா பாத்திரத்தில் புளிச்சி மாவு நல்லா உப்பி வந்திருக்க மாவை எடுத்து நம்ம இப்போ அந்த பாத்திரத்தில் வச்சு டோவாக தட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ லைட்டாக மேலாலையும் மைதா மாவு நம்ம தூவி எடுத்துக்கிடலாம். மாவை தூவிட்டு இது போல் நல்லா மாவை உருண்டையாக உருட்டி எடுத்து நம்ம நல்லா மாவை தட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ பாத்திரத்தோட ஓரம் வரையும் நல்லா மாவை தட்டி எடுக்கணும். நீங்கள் சப்பாத்தி கட்டையிலையோ இல்லை ஒரு தட்டுலேயோ வச்சு தட்டி கூட எடுத்து அதுக்கப்புறம் இப்போ பாத்திரத்தில் வைக்கலாம். நான் இந்த பாத்திரத்துக்குள்ளேயே வச்சு அப்படியே தட்டி எடுக்கிறேன். கைகளில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டு நல்லா ஓரங்கள் வரையும் தின்னாக தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் சப்பாத்தி கட்டையிலையோ இதுலேயோ ஒரு தட்டுலேயோ வச்சு தட்டி கூட நீங்கள் அதுக்கப்புறம் பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கலாம். இது போல் நல்லா ஓரங்கள் வரையும் தட்டி எடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் நம்ம ஒரு ஓரமாக வச்சிடணும். மறுபடியும் மாவு நல்லா புளிச்சு உப்பி வரும். இப்போ நான் மூடி வச்சிடுறேன் இதோட. இப்போ மூடி நான் ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு இப்போ எடுத்திருக்கேன். பார்ப்போம் பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு உப்பி நல்லா புளிச்சு வந்திருக்குண்டு. இப்போ அடுத்ததாக நான் கேப்சிகம் வெட்டி வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாதி கேப்சிகம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாம் இப்போ பீஸா செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ எல்லா வெட்டி வச்ச எல்லா கேப்சிகமையும் நம்ம உள்ற வச்சாச்சு. அடுத்ததாக தக்காளிகளையும் நம்ம பரத்தி வச்சுக்கலாம். தக்காளியையும் நல்லா பரத்திடணும். அடுத்ததாக கிச்சாப்பு, டொமேட்டோ கிச்சாப்பு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ஃபுல்லாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாக்கெட்டில் நான் கொஞ்சம் தான், ரொம்ப யூஸ் பண்ணலை, கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு கால்வாசி பாக்கெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததை நாம் கட்டி சீஸ் எடுத்திருக்கோம். ரன்னரில் வச்சு இதை துருவி போட்டுக்கிடலாம். இப்போ சீஸெல்லாம் துருவி போட்டாச்சு. அடுத்தது நம்ம அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் அடுப்பை வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுக்கிடலாம். லைட்டாக சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம சிக்கன் பொரித்து வச்சுருந்த சிக்கன்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம எடுத்து பீஸா மேலே தூவிக்கிடலாம். கொஞ்சம் கைகளில் மாவுடக்க இது நல்லா அமுத்தி எடுத்துக்கிடலாம். அமுத்தி எடுத்துகிட்டு பாத்திரத்தை மூடி வச்சுருவோம். ஒரு 3 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை, அடி பிடிச்சிரும். ஒரு 3 நிமிஷம் வச்சுருந்துட்டு லைட்டாக கொஞ்சம் பாத்திரம் சூடானோடனையும் எடுத்துட்டு நம்ம கீழே ஒரு தட்டு போட்டு ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும். ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இந்த டயத்துக்குள்ளே வச்சாலே பீஸா ரெடி ஆயிரும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு நல்லா சீஸெல்லாம் உருவிருக்கு, மாவு வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லாவே சூப்பராக வெந்திருக்கு. அட்டகாசமான பீஸா ரெடி. மாவை மட்டும் நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம்னா போதும். சீக்கிரத்தில் ஒரு 10 நிமிஷத்துலேயே பிள்ளைங்களுக்கு அழகான பீஸா ரெடி பண்ணி வீட்டிலேயே கொடுத்துடலாம். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகான பீஸா ரெடி. இப்போ எடுத்துக்கலாம். எவ்வளோ அருமையான அட்டகாசமான பீஸா ரெடி ஆகியிருக்கு. இப்போ நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் பாருங்கள், எப்படி எதுவுமே தீஞ்செல்லாம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் தான் ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பீஸா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக சூப்பரான பீஸாவாக இருந்துச்சு.